Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் அழகாய் சொல்லுகிறது, நீங்கள் சிட்சையை சகித்திருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? வசனம் கேட்கிற சொல்லப்படுகிறது, தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? தாயும் தகப்பனும் சிட்சிக்காத பிள்ளைகள் உண்டோ? ஏன் கண்டிக்கிறார்கள்? சிட்சை என்றால் கண்டிப்பு. ஏன் கண்டிக்கிறார்கள்னா, பின் நாட்கள் அவர்கள் நலமுடன் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று அவர்கள் கண்டிக்கிறார்கள். அதற்காக ஒரு சின்ன கதையை சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த செல்லில நீங்கள் பார்த்து கொண்டு இருக்க இந்த இடத்துல கதை கேளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும்போது அன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கும். அன்னைக்கு அந்த கதையை நீங்கள் கேட்க ஆரம்பிங்கள், தவற விட்டு விடாங்க. இன்னைக்கான ஒரு கதை, கடற்கரை ஓரமாக ஒரு நண்டு நடந்து கொண்டு போகிறது. அந்த நண்டு தன் கால் அடி தடத்தை பார்த்து, ஆஹ் நம்முடைய கால் அடி தடம் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கடற்கரை எவ்வளவு தூரம் இருக்கும் அது வரைக்கும் நடந்து போகும்னு சொல்லிட்டு அது பிரயாசப்பட்டு நடந்து நடந்து பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்து நல்ல முறையில அழகான கால் தடங்கள் பார்க்குதாம். ஆனா ஒரு நேரம் அலை வந்து அடிச்சு அந்த கால் தடத்தெல்லாம் அழிச்சிருச்சு. உடனே அந்த நண்டுக்கு ரொம்ப கோபம் கடல் மேல. கடலை பார்த்து சொன்னிச்சான், ஏ கடலே, நீ நானும் தாயா பிள்ளையா பழகுறோம், நண்பனா பழகுறோம், ஏன் இப்படி பண்ணிட்ட, நீ அழிச்சிட்டியே, இவ்வளவு பிரயாசம் எடுத்த, ஆஹ் ஒரே நேரத்துல எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டியே. அந்த கடல் சொன்னிச்சாங்க, கடலை அந்த நண்டை பார்த்து, நண்டு நான் ஏன் இதை அழிச்சேன்னா, உன் காலடி தடத்தை பார்த்துக்கிட்டு உன் எதிரி உன்னை சாப்பிடலான்னு உன்னை பிடிக்கலான்னு சொல்லி அது உன்னை தேடி வந்துச்சு, அதனாலதான் நான் அதை அழிச்சு போட்டேன். அது போலதான் அநேக தாய் தகப்பன் பிள்ளைகளுக்கு சிட்சிக்கிற கண்டிப்பை அது எப்படியா மாறினா, உனக்கு வருகிற ஆபத்தை ஆஹ் தகப்பன் தாய் இல்லாத நேரத்துலதான் நம்ம உணர்வோம். இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்ம அப்பா எவ்வளவுதான் நம்மளை கண்டிச்சார், அம்மா எவ்வளவு கண்டிச்சாங்க, ஏன் இல்லாதவங்க எப்படி எல்லாம் கண்டிப்பாங்க, இருந்து கண்டிச்சா அதை அன்பா ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க புள்ளன்றதால கண்டிக்கிறாங்க. அதனாலதான் வசனம் சொல்லுது, நீங்கள் சிட்சையை சகித்தால் அவருக்கு தேவனுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள், அவரே புத்திரன் என்று எண்ணி நடத்துகிறார். நீங்கள் பிள்ளைகளா இருந்து அவர் சிட்சிக்கும் போது, அவர் வார்த்தை உங்களை கடிந்து கொண்டு கடினமான வார்த்தைகளா இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல முறையிலே நடத்துகிற ஒரு தகப்பனாய் அவர் நடத்துவார். உங்களுக்காக செபிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக செபிக்கிறோம். கேட்டுக்கொண்டு அத்தனை பேரையும் ஆசீர்வதிங்க. பாதுகாப்பு, சுகம், பலன், ஆண்டவர் எல்லா விதமான நன்மை இந்த நாளில் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.